பாரதி இப்போ பாரதியை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். பாரதி உணர்ச்சி மிக்க வீரமிக்க பாடல் மட்டுமல்ல, தீண்டாமை ஒழிப்பு, விதவைகள் விதவைகளை ஒதுக்கி வைக்கிறது, ஜாதி ஜாதி வித்தியாசம் பார்க்கறது, தாழ்ந்த உயர்ந்தங்கிறதெல்லாம் பார்க்கறது எல்லாமே அவர் கடுமையாக எதிர்த்தவர். அதோட ஒரு கீ தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசின்னா முன்னால் வர பின்னால் வர்றத முன்னால் சொல்லக்கூடியவர். அவர் அடிமைப்பட்டு இருக்கக்குள்ளேயே நாம் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்று சொல்லி பாடி சுதந்திரத்தை கொண்டு சுதந்திரத்தை பாடினவர். அதோட ஒருமைப்பாடு, இந்தியாவோட ஒருமைப்பாடை கொண்டாந்தவர். சிந்து நதியிலே சிங்கள சிங்களத்துக்கு சிங்கள சிங்களத்துக்கு ஒரு பாலம் அமைப்போம், அதாவது இலங்கைக்கு பாலம் அமைப்போம். சிந்து நதி கரையில நாங்கள் தேர் ஓட்டுவோம். இந்த வைகை நதி கரையில, கங்கை நதிக்கரையில உள்ள கோதுமை தங்கத்தை எங்கள் தமிழ்நாட்டில் உள்ள வெற்றிலை கொடுத்து பண்டமாற்று பண்ணுவோம் அப்படின்னு நிறைய பாடல்களை அவர் பாடியிருக்கிறாரு. ஒவ்வொரு பாட்டுமே நம்மளுடைய இந்திய ஒருமைப்பாட்டை விளக்கக்கூடிய பாட்டாக தான் இருக்கும். அதில் சில பாட்டுகள்லாம் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அது ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, ஜாதியில் இல்லையடி பாப்பா, குல குலம் தாழ்ச்சி வச்சு சொல்லல் பாவம் அப்படின்னு அந்த நிறைய பாடியிருக்கிறாரு. அது உயர்ந்தவர் தாழ்ந்தவங்கிறதெல்லாம் பிறப்புல கிடையாது, அவங்களுடைய நடத்தையில தான் வரும் அப்படிங்கிறத பற்றி அவர் பாடியிருப்பார். இப்படி ஒவ்வொரு அது மாதிரி சுதந்திர தாகத்தோடு நாம் எல்லாம் ஒரு தாய் மக்கள், பாரத தாயின் புலவர்கள் நாம். நாம் எதுக்கும் எதுக்கும் நம்ம யாருக்காகவும் பயப்பட தேவையில்லை. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே என்று பாடி நாம் ஒரு தாயின் மக்கள், நாம் எல்லோரும் ஒன்று. நாம் சேர்ந்து அந்த நம்மகிட்ட ஆயிரம் ஜாதிகள் இருக்கலாம், ஆயிரம் மொழிகள் பேசலாம், ஆனாலும் நாம் ஒரு தாய் மக்கள், பாரத தாயின் மக்கள். நம்ம வந்து நம்ம எத்தனை விதமாக இருந்தாலும் நம்மளை அந்நியன் வந்து நம்மளை ஆட்சி செய்யறதுக்கோ நம்மளை அடிமைப்படுத்துக்கோ நம்ம விடக்கூடாது என்க என்பதை சொல்லி அவர் தீவிரமாக எதிர்த்து பாடி மக்களை உணர்ச்சியையும் சுதந்திர தாகத்தையும் ஊட்டினவர். இப்போவும் பாரதியுடைய கவிதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் உணர்ச்சிகரமாகவும் இருக்கும். நம்ம வருங்கால நம்ம குழந்தைகளுக்கு பாரதியினுடைய உணர்ச்சிமயமான கவிதைகளை சொல்லி சொல்லி நம்ம வளர்க்கணும், அந்த பாட்டுகளை சொல்லி கொடுக்கணும். அவருடைய அந்த பண்பாடு, மன மனது உறுதி, மனதில் உறுதி வேண்டும், வாக்கில் இனிமை வேண்டும் என்று சொல்லி பாடியிருக்கிறாரு. அப்படி ஒன்று. அது மாதிரி தெய்வத்தையும் இப்போ நிறைய படிக்க, ஆன்மீகத்திலும் அவர் சிறந்தவர். தெய்வம் ஒன்று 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 பாப்பா, நீ தீ புறஞ்சொல்லலாகாது பாப்பா அப்படின்னு புதிய ஆத்திச்சூடி எழுதியிருக்கிறாரு. பா ஆத்திச்சூடி ஔவையார் பாடியிருக்கிறா. ஆனா இவர் புதிய ஆத்திச்சூடியாது, அதாவது ரௌத்திரம் பழகு, அதாவது நம்ம எப்பவும் அடிமையா இருக்கக்கூடாது, நமக்கு சந்தர்ப்பம் வரப்போ நம்ம கோபப்படம் பழகணும் அப்படின்னு கூட நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அந்த புதிய ஆத்திச்சூடியை பார்த்தாலே உங்களுக்கு நாம் இந்த காலத்துல இப்படி பா அந்த காலத்து மாறணும், எப்படி மாறணுங்கிறத அந்த நூறு வருஷத்துக்கு முன்னாலேயே பாரதி சொல்லியிருக்கிறத பார்த்து நம்ம பெருமைப்பட்டுக்கணும், சந்தோஷப்பட்டுக்கணும். ஒவ்வொருத்தர் நம்மளோட இந்திய தமிழனா பிறந்த மட்டும் இல்லை, ஒவ்வொரு இந்தியர்களுமே அந்த பாரதியினுடைய பாட்டு பா பாடல்களையும் அவருடைய வரலாறையும் பார்த்து தெரிஞ்சு அதன்படி நடக்கிறது நம்மளுடைய கொள்கையை நம்ம வச்சுக்கணும்.